பொட்டுக்கடலை பருப்பு வகையை சார்ந்த சமையல் பொருளாகும். இதில் எண்ணற்ற சத்துக்கள் நிரம்பியுள்ளது. பொட்டுக்கடலை பொரிக்கடலை என்றும் அழைக்கப்படுகிறது. கொண்டைக்கடலையின் தோலை நீக்கி பொட்டுக்கடலை தயாரிக்கப்படுகிறது. பொட்டுக்கடலையில் சட்னி வகைகள், மிட்டாய் மற்றும் பல சுவையான உணவுப் பொருட்கள் செய்யலாம். பொட்டுக்கடலையில் அதிகமான புரதச்சத்து உள்ளது. இது உடலில் தசை வளர்ச்சியை ஏற்படுத்துகிறது. உள்ளுறுப்புகள் நன்றாக வேலை செய்ய உதவுகிறது. பொட்டுக்கடலையின் கால்சியம் மற்றும் தாதுக்கள் எலும்புகளை வலிமையாக்குகின்றன. இதன் நார்ச்சத்து மலச்சிக்கலை சரி செய்கிறது. சரிவிகித உடல் எடையை பராமரிக்க உதவும் உணவு செரிமானத்தை மேம்படுத்தும். பொட்டுக்கடலையின் வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் முடி வளர்ச்சியை ஏற்படுத்துகிறது. மாதவிடாய் பிரச்சனைகளை சரி செய்ய பொட்டுக்கடலை கெட்ட கொழுப்பை குறைத்து நல்ல கொழுப்பை அதிகரிக்க உதவுகிறது. மேலும் இது இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தவும் இதய நோய்களின் அபாயத்தை குறைக்கவும் உதவுகிறது. இரத்தத்தில் சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்துகிறது.